வணக்கம், நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முனியராஜா. நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெப்பவாதம், ஆங்கிலத்தில் வந்து சன்ஸ்ட்ரோக். இப்போது இந்த வார்த்தை கொஞ்சம் நிறைய பேருக்கு இந்த சன்ஸ்ட்ரோக் அப்படின்ற வார்த்தை வந்து அடிக்கடி பத்திரிகைகளில் செய்திகளில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த சன்ஸ்ட்ரோக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று கிடையாது, ரொம்ப வருஷமாகவே வெயில் காலங்களில் நிறைய உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை காட்டிலும் வட மாநிலங்களில் இந்த உயிரிழப்புகள் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். சமீபத்தில் கூட தமிழ்நாட்டு முதல்வர் வந்து கலந்துக்கிட்ட ஒரு தேர்தல் இதில் வந்து பிரச்சாரத்தில் சிட்டிங் எம்எல்ஏ வந்து இந்த சன்ஸ்ட்ரோக்கில் அவர் கண் முன்னாடி பக்கத்துலேயே உயிரிழப்பு இறந்துட்டார். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு வெப்பக்கால நோய் அப்படின்னு அந்த வெயில் கால நோய்களில் மிக ஆபத்தான நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சன்ஸ்ட்ரோக் தான், வெப்பவாதம் தான். ஸோ இது என்ன காரணத்தினால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக எந்த விதமான ஓய்வும் இல்லாமல் வெயிலுக்கு அடியில் வெயில்லையே தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வேர்வை மூலமாக உடம்போட எல்லா நீர்ச்சத்தும் வெளியேறி உடல் அதிக அளவு சூடாகி அதுக்கு மேலே உள்ளுறுப்புகள் வேலை செய்ய இயலாத நிலை வரும்போது அந்த உடலானது உயிரிழப்பு ஏற்படும். அதாவது நம்ம ஊரில் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் தண்ணியவாது குடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பை தவிர்த்தரலாம், இந்த சன்ஸ்ட்ரோக் வராமல் தடுத்தரலாம். ஸோ தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்க. இது வந்து சன்ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கிறதுக்கு, வெப்பவாதம் வராமல் தடுப்பதற்கு மிக மிக முக்கியமான ஒரு வழிமுறை. சும்மா வாயில் வச்சுட்டு ஈரப்பதமாக வச்சுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு சிப்பு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வெயிலில் வேலை பார்க்குறவங்க, குறிப்பாக வெயிலில் வேலை பார்க்குறவங்க, வயதானவங்க, நோயாளிகள், யாரெல்லாம் வந்து வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த இதை செய்யணும். அப்போது என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் இந்த ஒரு சன்ஸ்ட்ரோக் வரப்போது, வெப்பவாதம் வரப்போகுது அப்படின்னா வந்து லேசான தலைச்சுற்றல், லேசான குமட்டல், லேசான ஒரு தலைவலி, லேசான ஒரு இதெல்லாமே ஆரம்பத்தில் லேசாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு படபடப்பு, தொட்டு பார்த்தோம்னா உடல் மிக அதிகமாக சூடாகும், 103 டிகிரி 104 டிகிரி வரைக்கும் கூட போகும். இந்த மாதிரி அளவுக்கு மீறிய வெப்பநிலை இதெல்லாம் வந்துட்டு இந்த சுயநினைவு இழக்க ஆரம்பிக்கும் போது சுதாரிச்சணும். ரொம்ப ரொம்ப டேஞ்சரான சைன் அதுதான். சுயநினைவு இழக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து உயிரிழப்பு அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அந்த மாதிரி. ஸோ நம்ம ஹோமியோபதியில் வந்து இது ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையாக இதை வராமல் தடுப்பதற்கு, அதை சுகப்படுத்துவதற்கு நல்ல மருந்துகள், நல்ல பலனளிக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க அவங்க பக்கத்தில் ஒரு வயசானவர் வந்துட்டு இருக்காரு, அவர் லேசாக சுயநினைவு வராம வருமா இருக்கு அப்படின்னா ஓபியம் 30 அப்படின்ற மருந்து வந்து சின்ன சின்ன சீனி உருண்டைகளாக இருக்கும், தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து ஒரு 3 உருண்டையை வாயில போட்டுட்டிங்கன்னா அந்த சுயநினைவு இழக்கிறது வந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். அடுத்து குளுனாயினம் 30 அப்படின்ற மருந்து என்ன பண்ணோம்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த தலை சுற்றல், தலைவலி, அந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கிறது, அந்த பாதிப்புகளை சரி பண்ணிடும். சரிங்க சார், எங்களுக்கு வந்து ஒரு தடுப்பு மருந்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் வயசானவங்க வெளியே போகிறாங்க, அவங்களுக்கு தடுப்பு மருந்து ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம்னா பெலடோனா 30. பெலடோனா 30 ஒரு வாயில ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் இந்த வெப்பத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் மீட்டெடுத்துக்கலாம். ஆனால் எல்லாத்த காட்டிலும் நீங்கள் வெயிலில் போகும்போது கொஞ்சம் தலைப்பாகை அணிந்து கொள்வது, அதை குடை பிடித்துக் கொள்வது, போதுமான அளவு தண்ணீர் பருகுவது, களைப்பாக இருந்தால் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்வது என்பது மிக மிக நல்லது. சரிங்களா? ஸோ இந்த வெப்பக்கால நோய்கள், வெயில் கால நோய்களிலேயே ரொம்ப கொடூரமான உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்பவாதம் என்று அழைக்கக்கூடிய சன்ஸ்ட்ரோக். ஸோ அதில் இருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பெரும்பாலான உயிரிழப்புகளை நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருப்பதாக கருதுக்கலாம். உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க, வயதானவங்க, நோயாளிகளுக்கு இந்த காணொலியை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.